அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக ஆரம்பிக்கலாமா அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. உங்களில் ஒருவன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில பொதுமக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பதில் சொல்லணும். ஒரு 7 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு காணொலி. 7 நிமிடத்தில் எத்தனை கேள்வி கேட்ட முடியும்? ஆனாலும் அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோதான் ஸ்கிரிப்டில் இருந்துச்சு. அதில் வழக்கம் போல் ஐயா வந்து திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவை கிண்டியிருக்காரு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதில் முதல் கேள்வியாக ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க. உங்களை சில பேர் வந்து முதல்வர்னு சொல்கிறாங்க, சில பேர் தலைவர்னு சொல்கிறாங்க, சில பேர் அப்பான்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் முதல்வராக இருப்பதனால எல்லாரும் என்னை முதல்வர்னு கூப்பிட்றாங்க. நான் கட்சிக்கு தலைவராக இருப்பதனால சில பேர் தலைவர்னு கூப்பிட்றாங்க, இயக்க பொறுப்பாளர்கள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்னை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுதான் எனக்கு நிலைச்சிருக்கும். ஏன்னா இந்த பொறுப்புக்கு யார் வேணாலும் வரலாம், ஆனால் அந்த அப்பாங்கிற பொறுப்பு யாரும் வர முடியாது. அதனால் இதனால் எனக்கு பொறுப்பு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொறுப்பு கூடினது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்ய வேண்டிய பணி நிறைய இருக்குன்னு நான் உணர்றேன்னு இருக்காரு. என்ன பணி? மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரியான பணியா? இல்லை ஹைட்ரோ கார்பனுக்கு அனுமதி கொடுத்த மாதிரி பணியா? இல்லை இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுத்த மாதிரியான பணியா? இல்லை அரிட்டாப்பட்டி டங்ஷன் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி மக்கள் போகிறதுக்கப்புறம் அதை நீக்கிறதுக்கு நாடகம் போட்டிங்களே அது மாதிரி பணியா? இல்லை எந்த மாதிரி பணின்னு தெரியல. அப்பான்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் எல்லோரும் தன்னை அழைப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. அப்படிலாம் வாய்ப்பு இல்லையே. அப்படி யார் அழைக்கிறது? இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்னா நானும் இளைஞர் தான். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி இளைஞர்கள் இருப்பாங்க. இந்த 2 கோடி இளைஞர்ல யார் ஐயா ஸ்டாலின் அப்பா நினைக்கிறாங்க? உதயநிதி அப்பா நினைக்கிறாரு. மரியாதைக்குரிய செந்தாமரை அவர்கள் ஒரு அப்பா நினைக்கிறாங்க. கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் மாமாவாக இருந்தாலும் அவங்க அப்பா நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வேற யாரு அவங்கள அப்பா நினைக்கிறாங்க? அப்பாவா உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்தா, அவர் சொல்லுவது போலவே நமக்கு தெரியாம பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் அப்பான்னு அழைச்சா அவரு அந்த இளைஞர்களை பிள்ளையா தானே பார்க்கணும். எந்த அப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்கு 6750 டாஸ்மாக திறந்து சரக்கு ஊத்தி கொடுப்பாங்க? உண்மையிலேயே தமிழ்நாட்டு பிள்ளைகளை அவர் பிள்ளைகளை நினைச்சா, அவர் அப்பாவா உணர்ந்தா, வந்த உடனே செஞ்சிருக்க வேண்டியது அவர் சொன்னது போலவே நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு சொட்டு மது கூட தமிழ்நாட்டில் இருக்காது அப்படிங்கிற கோரிக்கை நிறைவேற்றிருந்தா அவர் அப்பான்னு கூப்பிடலாம். அவரும் ஒரு பிள்ளைகளா நினைக்கிறாருன்னு நம்பலாம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மெத்தப்பட்டமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் உலகத்திலே இருக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சு. எந்த அப்பா மெத்தப்பட்டமைனை விற்பதற்கு அனுமதி கொடுப்பாங்க? தன்னுடைய கட்சிக்கார 2000 கோடிக்கு ஜாபர் சாதிக்கு மெத்தபட்டமின் கடத்துறான். அந்த ஜாபர் சாதிக்க பல்வேறு வகையில காப்பாற்ற துடிக்கிற திமுக ஆட்சி நடத்தக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அவரை அப்பாவா உணர்றாரா? எந்த அப்பா தன்னுடைய பிள்ளைகள் வாழக்கூடிய 5700 ஏக்கர் விவசாய நிலத்தை அழிச்சு 24 ஏரி குளங்கள் அரிச்சு அதுல ஏர்போர்ட் கட்டுவதற்கு துடிப்பாங்க? அதுல பரந்தூர்ல, ஏகனாபுரத்துல, சுப்பிரமணியபுரத்துல எத்தனையோ உங்களுடைய பிள்ளைகள் உங்களை அப்பா நினைக்கக்கூடிய இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட நீங்க எப்படி உங்களை அப்பாவா உணர்றீங்க?
தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அப்பனா இவனா? நீ சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப.
நீங்க உண்மையிலே அப்பாவா இருந்திருந்தா நேற்று திருவள்ளூர்ல 40 வருஷமா வாழக்கூடிய நிலத்தை ஆக்கிரமிப்பு, பட்டா இல்லாத நிலம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடுடைய காவல்துறை போய் அப்புறப்படுத்துது. அதுல படித்த பட்டதாரி ஒரு பெண்ணு கண்ணீரும் கம்பளையுமாக கதறாங்க. 40 வருஷமா அந்த நிலத்துல வாழ்றோம், எங்களை போய் வந்து காலி பண்ண சொல்றாங்க, எங்களை பட்டா இல்லைன்னு சொல்றாங்க, எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கு, குடும்ப அட்டை இருக்கு, வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, இந்த ஊர்ல தான் நாங்கள் படித்தோம், அரசாங்கம் எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கு, அப்படி இருந்தும் அரசு எங்களை அப்புறப்படுத்த வேண்டிய தேவை என்னன்னு கேட்குறாங்க. அதே போல தான் ஈரோடு மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட பழங்குடியினர் சமூகம் வாழக்கூடிய பகுதி, ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு மையங்கள் வாழக்கூடிய பகுதியில் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அப்புறப்படுத்துவதற்கு இந்து அறநிலைத்துறை நிற்குது. அப்படி ஆயிரக்கணக்கான மக்களுடைய இடங்களையும் வாழ்விடங்களையும் அப்புறப்படுத்துற நீங்க எப்படி அப்பாவா இருக்க முடியும்? எப்படி நீங்க அப்பாவா உணர்றீங்க?
எழுதணும், இன்னும் கூட எழுதல. மாசம் ஒரு மாசம் தான் இருக்குது. பப்ளிக் வேற எழுதணும். நான் என்ன செய்யுது? வீடு நான் இன்னும் கூட படிக்கணும். ப்ராக்டிக்கல் இருக்கு, பப்ளிக் இருக்கு. நான் எப்ப படிக்கிறது? இது மாதிரி எல்லாம் செஞ்ச நீங்க.
நீங்க உண்மையிலே அப்பாவா உணர்ந்திருந்தா உங்களை பிள்ளைகள் அப்பான்னு கூப்பிடுறதில்ல, பிள்ளைகள் அப்பான்னு கூப்பிடும்போது அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நீங்க தானே அப்பா. அரசு பள்ளிகளை என்னைக்காவது கழிவறை எந்த நிலைமையில இருக்குன்னு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா? என்னைக்காவது உள்ள போய் நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க போகும்போது மரியாதைக்குரிய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிட்ட சொல்லி, அவர் கல்வித்துறை அதிகாரிகிட்ட சொல்லி அங்கே ஆய்வு பண்ண போகும்போது அதை சுத்தப்படுத்தி வைப்பாங்க. என்னைக்காவது இவங்ககிட்டலாம் சொல்லாமல் நீங்கள் போய் பார்த்ததுண்டா? தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய 14,000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களுடைய கழிவறை அந்த பிள்ளைகள் இருக்கக்கூடிய வகுப்பறை எந்த லட்சணத்திற்கும் தெரியுமா? தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறை 10,000 பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலையில் இருக்குன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் 2021 தொடங்கி 2024 வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 43,000 கோடி, 40,000 கோடி என்று தமிழ்நாட்டிலே அதிக பட்ஜெட் ஒதுக்கப்படுகிற பள்ளிக்கல்வித்துறையுடைய கட்டிடங்கள் இன்னைக்கு இடிந்த நிலையில் இருக்கிறது. பள்ளிக்கூடத்துடைய மேற்கூரை இடிஞ்சு மாணவியினுடைய மண்டை உடைஞ்சிருக்கு, மாணவருடைய தோள் பட்டை உடைஞ்சிருக்கு. இவர்களெல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் தானே. அந்த பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடத்தை சீர் செய்ய, பள்ளி கழிவறையை தூய்மைப்படுத்த என்னைக்காவது நீங்க யோசிச்சதுண்டா, சிந்திச்சதுண்டா? அப்புறம் எப்படி நீங்க அப்பா?
யாரா நீ? நான் தான்ப்பா உன் பிள்ளை.
ரேவதி பிள்ளையாடா?
அப்பா.
வசந்தி பிள்ளையா?
அப்பா.
இந்தியாவிலேயே டாப் 10 யூனிவர்சிட்டியில முதன்மையான இடத்துல கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, உங்களுடைய ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. அதுவும் உங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய, கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாதுரை அவர்களுடைய பேரில் கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில 8 மணிக்கு 189 சிசிடிவியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்க கட்சியை சார்ந்த ஒரு பொறுக்கி பைய உள்ள போய் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அந்த பெண் புகார் கொடுத்த பிறகு அந்த புகார்ல மிக மோசமான முறையில் எஃப்ஐஆர் எழுதப்பட்டு அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அந்த எஃப்ஐஆரை எடுத்து வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமான திமுகவுடைய ஐடி விங்கும் அந்த பெண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ணாங்க. நீங்கள் உண்மையிலே அந்த பிள்ளையை உங்க பிள்ளையா பார்த்திருந்தா, நீங்க அப்பான்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க அப்பாவா உணர்ந்திருந்தா இப்படி எழுதாதீங்க, என் ஆட்சியில யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுப்பேன், அவன் திமுக கட்சிக்காரனா இருந்தாலும் அவனை உடனே நீக்குவேன்னு சொல்லி நீங்க அறிக்கை விட்டுருந்தா, ஏன் ஒரு எக்ஸலத்துல ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தா உங்களை நாங்க அப்பாவா உணர்ந்திருப்போங்க, உங்களை அப்பாவா மதிச்சிருக்கலாம், நீங்க அப்பான்னு சொல்றதுக்கு தகுதி உள்ள நபரா இருந்திருப்பீங்க. அந்த பெண்ணை இழிவுபடுத்துன்னு மட்டும் இல்லாம அவ எதுக்கு அங்க போனா, அவ எதுக்கு புதருக்குள்ள போனா, அவ எதுக்கு இரவு காதலனோடு போனா அப்படின்னு சொல்லி அவளை மொத்தமா அசிங்கப்படுத்துற திமுக ஐடி நீங்க என்னைக்காவது நீங்க கண்டிச்சதுண்டா? நீங்க அப்பாவா உணர்ன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப நீங்க திமுக கட்சிக்காரங்களுக்கு மட்டும் அப்பா இல்ல, தமிழ்நாட்டுடைய எல்லா இளைஞர்களுக்கும், அதிமுக உள்ள இளைஞர்களுக்கு, நாம் தமிழர்ல உள்ள இளைஞர்களுக்கு, பாஜக உள்ள இளைஞர்களுக்கு, மொத்த இளைஞர்களுக்கும் நீங்க தானே அப்பான்னு சொல்றீங்க. அப்படி இருந்தா உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலே, உங்கள் கட்சியினுடைய தவறுகளை சொன்னாலே, உங்க ஆட்சியினுடைய தவறுகளை சொன்னாலே, மீன் போட்டவனை தர்மபுரியில போய் பாம்பு போட்ட மாதிரி உங்க அரசாங்கம் தூக்கிட்டு வருது. நான் தக்கலையில பேசியதற்கு சாதாரண ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு அதிரடிப்படையை உருவாக்கி 3 தனிப்பிரிவை உருவாக்கி தேர்தல் வேட்டை நடத்தி என்னை கைது பண்ணி அதுக்கு பிறகு சிறைப்படுத்தி அதை குண்ட சட்டமாக மாற்றி, அதே போல சவுக்கு சங்கர் பேசினாருக்கு அவருடைய சேனலை முடக்கி அவருடைய கேமராக்களை கொண்டு போய் எடுத்துட்டு வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டுங்கிற ஒரு பத்திரிகையாளரை, ஒரு ஊடகராளரை அவருடைய அலுவலகத்தில் புகுந்து ஒட்டுமொத்தமான ஆவணங்களையும் கேமராக்களையும் கணிப்பொறிகளையும் எடுத்துக்கொண்டு போய் திருச்சி எஸ்பியுடைய அலுவலகத்தில் வச்சு அந்த ஆடியோ வீடியோக்களை வெட்டி ஒட்டி பரப்புகிற இந்த செயலுக்கு பேர் என்ன? இதை அப்பாவா உணர நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? இதுதான் உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியா? அப்பாவா உணர்றேன்னு சொல்றீங்க. எப்படி வந்து அறிஞர் அண்ணாதுரை அண்ணான்னு சொன்னாங்களோ, எப்படி தந்தை பெரியார தந்தைன்னு சொன்னாங்களோ அப்படி என்னைய வந்து அப்பான்னு நினைக்கணும்னு சொல்லி யாரோ ஒரு வடநாட்டுக்காரன் சர்மா கொடுத்த ஐடியால அப்பான்னு சொன்னா நீங்க வந்து ஒரு கனெக்டிவ் ஆயிரும். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மையான இளைஞர்கள், குறிப்பா நாம் தமிழ் கட்சியில தமிழ் தேசிய காலத்துல பயணிக்கக்கூடியவங்க, பொதுத்தளத்தில் இயங்கக்கூடிய எல்லோருமே சீமானவரை வந்து அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுறாங்க. அவர் அண்ணங்கிற ஒரு பிராண்டுக்குள்ள வந்துட்டாரு. அண்ணங்கும் போது ஒரு உணர்வுபூர்வமாக அவர் இறங்கிறாரு. மேடையில் பேசும்போதே அண்ணன் அண்ணன்னு பேசுறாரு. அப்படிங்கும்போது அண்ணன் அப்படின்னா அது சீமான் ஆயிருது. இப்போ நீங்க அண்ணன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அந்த ஸ்டேஜை கடந்துட்டீங்க. உதயண்ணாவை அண்ணன் ஆக்கிடலாம். யாருமே அவர் அறிஞர்னு சொல்ல, ஆனால் இவங்களே பேரறிஞர்னு சொன்னாங்க. யாருமே அவர் வந்து வாழும் வள்ளுவர்னு சொல்லல, அவரை இவங்களே வள்ளுவர்னு சொல்லிட்டாங்க. அதே போல யாருமே அப்பான்னு கூப்பிடல, ஆனால் நீங்க அப்பான்னு போட்டுக்கோங்கன்னு சொல்லி தன்னுடைய கட்சிக்காரங்களை திருநெல்வேலியில ஒரு பொறுப்பாளரை வச்சு அப்பான்னு சோரட்டி அடிக்க வச்சு அதன் மூலமாக இவர் அப்பாவா உணர்ந்தா ஒரு கேள்வி உருவாக்க வச்சு அப்பான்னு சொல்லுற நீங்க திருநெல்வேலியில அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற இடத்துல கல்குவாரி முறை தவறி நடந்த ஒரு கல்குவாரினால உங்கள் கட்சியோடு கூட்டணி வைத்துக்கிற காங்கிரஸ்காரங்க நடத்தக்கூடிய கல்குவாரியில 6 பேர் இறந்து போனாங்க. அதன் தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் 53 கல்குவாரியை மூடினாரு. இன்னைக்கு அந்த 53 கல்குவாரி இயங்குவதனால ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் 750 கோடி ரூபாய்க்கு கனிம வள வேட்டை நடைபெற்றிருக்கிறது. முறைகேடு இருந்தாக சொல்லி அறப்போர் இயக்கம் ஆதாரத்தோடு ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த 53 கல்குவாரியினால ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மாவட்டமும் பாதிக்கப்பட்டிருக்கு. பல இளைஞர்களுக்கு சுவாச கோளாறும் புற்றுநோயும் அதே போல வந்து ஆஸ்மாவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லி ஆய்வறிக்கை சொல்லுது. அந்த இளைஞர்களுக்கு அப்பாவா நீங்க உணர்ந்தீங்கன்னா அந்த கல்குவாரியை மூடுவதற்கும் அந்த கனிம வள வேட்டையை தடுப்பதற்கும் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சமூக ஆர்வலராக ஒரு வட்டாட்சியரும் ஒரு தாசில்தாரும் ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரும் செய்ய வேண்டிய வேலையை, ஒரு விஏஓ செய்ய வேண்டிய வேலையை, ஒரு ஆர்ஐ செய்ய வேண்டிய வேலையை, ஒரு டிஐஜி செய்ய வேண்டிய வேலையை, ஒரு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய வேலையை ஜவஹர் அலி என்கிற அதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலராக இருந்த ஒரு சமூக ஆர்வலர் உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு ஒட்டுமொத்தமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனிம வள குவாரிகளை இழுத்து மூடுறாரு. இன்னைக்கு அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு அந்த பிள்ளைகளும் அவருடைய குடும்பமும் கண்ணீர்ல தத்தளிச்சு நிக்குது. நீங்க உண்மையிலே அப்பாவை உணர்ந்திருந்தா ஜவஹர் அலி மரணத்திற்கு ஏன் ஒரு கண்டனம் தெரிவிக்கல, ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட தெரிவிக்கல? நீங்க எப்படி அப்பாவா இருக்க முடியும்?
ஏன்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா. போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது? தகப்பா,
உங்க ஆட்சியினுடைய தவறை மறைப்பதற்காக கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறஞ்ச 63 பேருக்கு 10 லட்சம், மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த 19 பேருக்கு 10 லட்சம் கொடுத்த நீங்க உங்கள் அரசு மருத்துவமனையில தவறான சிகிச்சை எடுத்து தமிழ்நாட்டில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சின்ன குழந்தை ஒரு தவறான சிகிச்சையில காலை இழந்து அதுக்கப்புறம் உயிரும் பறி போய் பெரிய கனவோடு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கால்பந்து வீராங்கனையா வரலாங்கிற கனவோடு இருந்த பிரியாங்கிற பெண் இறந்து போனாங்களே, அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? அதை பார்த்ததுண்டா? அதை படித்ததுண்டா? இன்னைக்கு பாளையங்கோட்டை ஹைக்ரௌண்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 வயது குழந்தைக்கு தவறான சிகிச்சை கொடுத்தனால அவன் இறந்து போயிட்டான்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் போராடிட்டு இருக்காங்களே, அந்த செய்தி உங்க காதுகளை வந்து எட்டுச்சா? அந்த குழந்தைக்கு நீங்கள் தானே அப்பா, நீங்க அப்பாவா உணர்றீங்கல்ல? எல்லா இளைஞர்களும் எல்லா பிள்ளைகளும் என்னை அப்பாவை நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அதை உங்க பிள்ளையா பார்த்திருந்தா அதை பத்தி நீங்க ஏன் பேசல? அதை ஏன் கண்டிக்கல? தமிழ்நாடு முழுக்க அரசு மருத்துவமனைகளை, அரசு பள்ளிக்கூடங்களுடைய லட்சணம் அப்படின்னா அரசு மருத்துவமனைகளில் கழிவறை சுகாதாரம் இல்லை, மருத்துவமனையில் மருத்துவர் இல்லைன்னு சொல்லி புகழ்பெற்ற நடிகராக இருக்கக்கூடிய கஞ்சா கருப்பவர்கள் ராஜாஜி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அந்த கஞ்சா கருப்பை இதுக்கு மேல பேசினா எதிர்வினை அதிகமாக இருக்குன்னு சொல்லி உங்களுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியம் மிக ஓப்பனா ஒரு த்ரெட்னிங் கொடுக்குறாரு, மிரட்டல் கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு கஞ்சா கருப்பு இந்த ஆட்சி நல்லாட்சி நடந்துக்கிட்டு சொல்லி பேசுறாரு. அப்போ வெளிப்படையாக ஒரு மிரட்டல் நடக்கிற ஒரு ஆட்சி நடத்தி கொண்டு, சர்வாதிகாரத்தையும் தாண்டிய பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டு அரசு மருத்துவமனையில் A4 கிட்ல எக்ஸ்ரே எடுக்கிறான். தென்காசி அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சையில் பல பேர் பாதிக்கப்பட்டதாக பத்திரிகை செய்தி வருது. இப்படி தமிழ்நாடு முழுக்க அரசு மருத்துவமனைகளில் சரியான ஸ்கேனு, எக்ஸ்ரே, லிஃப்ட் எதுவுமே வேலை செய்யுங்கிற குற்றச்சாட்டை பல சமூக ஆர்வம் வைக்கிறாங்க. இது குறித்து என்னைக்காவது நீங்கள் சிந்தித்ததுண்டா? இந்த செய்தியெல்லாம் உங்கள் காதுக்கு வந்து சேர்ந்துண்டா? எப்படி சேரும்? எப்படி உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க? நீங்கள் தொலைக்காட்சிகளை பார்த்துருந்தா, ஊடகங்களை பார்த்திருந்தா, உங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களைப் போல காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு தமிழ்நாட்டுடைய அத்தனை பத்திரிகைகளையும் படிப்பவராக நீங்கள் இருந்தால் குறைந்தபட்சம் நல்லது கெட்டதாவது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் தான் இர்ஃபானுடைய புட் ரிவ்யூ, இர்ஃபானுடைய ஃபுட் ரிவ்யூ, அதே போல் வந்து வில்லேஜ் ஃபுட் ஃபேக்ட்ரி, வில்லேஜ் சமையல், காரக்குழம்பு செய்வது எப்படி, கருவாடு செய்வது எப்படி, மீன் குழம்பு செய்வது எப்படி, அழகான ஐரமீன் குழம்பு செய்வது எப்படி அப்படிங்கிற மொத்தமாக ஃபுட் ரிவ்யூ பார்க்குறீங்க அப்படின்னா செய்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
சோசியல் மீடியாக்களில் நிறைய உணவு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வருது. நிறைய பேர் ஹோட்டலுக்கு போய் ஃபுட் ரிவ்யூ போடுறாங்க.
வெங்காயம், தயிர்.
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி காலை இரவு 10 மணிக்கு டிவியை திறந்தாலே பேர பசங்களா ஏன்டா அப்படி கெட்டு போறீங்க, காவிரில தான் தண்ணி இல்லை, நீங்களுமாடா அப்படி பண்ணுவீங்க, டேய் வேணாண்டா பேர பசங்களா வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்கடா, தாத்தாவா சொல்றேன்டா டேய் பேர பசங்களா அப்படின்னு சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையிலேருந்து சிவராஜ் தாத்தா பேசுவார். அந்த தாத்தாக்கு அப்புறம் இப்போ நீங்கள் பேசுகிற வீடியோக்கு தான் அதிகமாக சமூக ஊடகங்களில் பயிரப்படுது. அந்த தாத்தாவை போலவே நீங்களும் பேசுறீங்க, பேர பசங்களா பிள்ளைங்களா அப்படின்னு பேசுறீங்க, போதையின் பாதையில் செல்லாதீன்னு பேசுறீங்க. இப்படி பேசுகிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளா எங்களை நினைச்சிருந்தா, உங்கள் பிள்ளைகளா தமிழ்நாட்டு மக்களை நினைச்சிருந்தா சொத்து வரியை உயர்த்துவீங்களா? மின் கட்டணத்தை உயர்த்திருப்பீங்களா? பத்திரப்பதிவு துறையில் ஏழைபாளுடைய வயிற்றுல அடிக்கிற மாதிரி நிலமே வாங்க முடியாத நிலைமைக்கு தள்ளுற மாதிரி பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்திருப்பீங்களா? பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தி, மின் கட்டணத்தை உயர்த்தி, சொத்து வரியை உயர்த்தி, விலைவாசியை உயர்த்தி, ஏழை எளிய மக்கள் வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளிய ஒரு ஆட்சியை நடத்திட்டு எப்படி உங்களை அப்பாவை நீங்க உணர்றீங்க?
கண்ணே, உங்களுக்கு விவரம் தெரியாதுடா. 27 வயசுக்குள்ள உன்னோட வாழ்க்கை வீணா போயிடுன்றதா அழுக.
மாணவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டாம், மீனவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டாம், ஆசிரியர்களுக்கு கூட நீங்க செய்ய வேண்டாம். உங்க ஆட்சியில வருமானம் வரக்கூடிய ஒரே துறை கனிம வளத்துறையில வருமானம் இல்லை, பெரிய வருமானம் இல்லை, ஏன்னா அது பொறுக்க தனியார்ட்ட கொடுத்தாச்சு. போக்குவரத்து துறையில பெரிய வருமானம் இல்லை, லட்சத்தில் ஓடுது. வேளாண்மை துறையில் வருமானம் இல்லை, பள்ளிக்கல்வித்துறையில் வருமானத்துக்கு வழி இல்லை, மருத்துவத்துறையில் வருமானம் இல்லை. உங்க ஆட்சியில் வருமானம் வரக்கூடிய ஒரே துறை உங்களுடைய டாஸ்மாக் துறை. இந்த டாஸ்மாக்ல 45,000 கோடி ரூபாய்க்கு வருமானத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய, ஒரே நாள் பொங்கல்ல 723 கோடி ரூபாய்க்கு வருமானத்தை உங்களுக்கு ஈட்டி கொடுக்கக்கூடிய, காலையில் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் கால்கடுக்க நின்று 20 ஆண்டுகளாக பணி செய்து உங்கள் ஆட்சியில் பாஸ்மாக் போடக்கூடிய ஒன்னே ஒன்று டாஸ்மாக்கு. அந்த டாஸ்மாக் ஊழியர்கள் 10,000 ரூபா 12,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அடிப்படை ஊதியம் கூட கிடைக்கல. நாங்கள் வந்து உயிர் பயத்தில் வேலை பார்க்குறோம். இன்னைக்கு பணத்தை கொண்டுட்டு ஒரு இடத்துக்கு போக முடியல, பேங்க் போனால் கூட எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே போல் டாஸ்மாக்லேயே வழிபறி கொள்ளை நடக்குது, நின்று நின்று காலில் வெரிகோஸ் பெயின் வந்துருச்சு. அதே போல் வந்து டாஸ்மாக்குள்ளே வந்து சாராய பாட்டில் உடைச்சி மண்டையை உடைக்கிறது, டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து கத்தி குத்து வாங்குறதுன்னு சொல்லி கடுமையான பாதிப்புகளுக்கும் பயத்துக்குள்ளேயும் வேலை பார்க்கக்கூடிய அந்த டாஸ்மாக் ஊழியர்கள் பல ஆண்டுகளாக எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க, உங்களுடைய தேர்தல் அறிக்கையின்படி 131 படி எங்கள் நீங்க சொன்ன வாக்குறுதியின் அடிப்படையில் 480 நாட்கள் ஒருத்தன் பணி செஞ்சாலே அவருக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுக்கணுங்கிறது தொழிலாளர் விதி. அதே போல 10 ஆண்டுகளுக்கு மேலே கூடி வேலை செய்யக்கூடிய எல்லோரையும் பணி நிரந்தரம் அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஆட்சியினுடைய விதி, தொழிலாளர் சங்கத்தினுடைய விதி. அந்த விதியின் அடிப்படையில் 20 வருஷமா வேலை பார்க்கக்கூடிய பட்டதாரி படித்த டாஸ்மாக் ஊழியர்களை எங்களுக்கு டாஸ்மாக்கில் தான் வேலை வேணும் இல்லை, வேற எந்த துறையினாலும் போக தயாராக இருக்கிறோம், 20 வருஷமா உழைச்சிருக்கிறோம், அந்த உழைப்பு கேட்ட ஊதியத்தை கொடுங்க, பணி நிரந்தரம் கொடுங்கன்னு கேட்கறாங்களே, உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய அந்த துறையை சார்ந்த இளைஞர்களுக்கு, அவங்க யாரும் வயதானவங்க கிடையாது, இளைஞர்களுக்கு உங்களை அப்பான்னு அழைக்கிறதுக்கு எல்லா உரிமையும் படித்த டாஸ்மாக் ஊழியர்கள் உங்களுக்கு உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போன உங்க மகன் உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு வருமானம் தர தெரியாது, ஆனால் டாஸ்மாக் ஊழியர்கள் உங்களுக்கு வருமானத்தை கொட்டி கொடுக்குறாங்க. அந்த ஊழியர்களுக்கு பணி நிரந்தரமோ வருமான உயர்வும் தராத நீங்க எப்படி அப்பாவா இருக்க முடியும்?
அப்பா அப்பா அப்பா, டேய், ராத்திரில நீ என்னென்ன அக்கிரமம் பண்ணுனியோ?
துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடியே சாட்சின்னு சொல்லி அதிமுக ஆட்சியை கிண்டல் பண்ணீங்க. எதிர்கட்சிகள் வந்து அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும்னு சொல்லி போன அதிமுக ஆட்சியில கேட்டீங்க. உங்க இந்த ஆட்சியில வேங்கை வயல் பிரச்சனை, பரந்தூர் பிரச்சனை, அதே போல தமிழ்நாடு முழுக்க காவல்துறையால காவல் நிலையங்களில் பல்வேறு லாக்அப் டெத்துகள் நடந்திருக்கிறது. காவல்துறையால சமூக ஆர்வலர்களும் விவசாயிகளும் குண்டர் சட்டத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் சொல்றாங்க, இந்தியாவிலே அதிகமான பொய் வழக்குகளும் அதிகமான குண்டர் சட்டங்களும் போடப்படுவது தமிழ்நாட்டில் தான். போடப்படுகிற குண்டர் சட்டங்கள்ல 88 விழுக்காடு குண்டர் சட்டங்கள் தவறாக போடப்படுதுன்னு சொல்றாங்க. நீங்கள் உண்மையிலேயே அப்பாவா உணர்ந்திருந்தா இப்படி தவறான நபர்களுக்கு இப்போ தவறே செய்யாத நபர்களுக்கு குண்டர் சட்டங்களை போடுவீங்களா? குண்டர் என்பது யார் குண்டரு? பேராசிரியர் அன்பழகனுடைய கூட்டத்தில் பெண் காவலருடைய இடுப்பு பிடிச்சு கிள்ளாங்க இல்லையா, அவங்க தான் குண்டர். திருச்சியில திருச்சி சிவாவுடைய வீட்டில் அடிதடியில் ஈடுபட்டு அவன் கைது செய்யப்பட்ட போது கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் வைத்து பெண் காவலரை தாக்குனாங்க இல்லையா, அவங்க தான் குண்டர். சென்னை முட்டுக்காடுல திமுக கொடி கட்டிய கார்ல போய் 2 பெண் பிள்ளைகளை விரட்டி அடிச்சு வீடு வரைக்கும் போய் மிரட்டி அதுக்கப்புறம் அவங்க திமுக கட்சியே கிடையாது, டோல்கேட்ல வந்து இலவசமாக போறதுக்காக தான் திமுக கொடி கட்டினாங்க அப்படின்னு காவல்துறை வச்சு பேச வச்சு அந்த பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறி ஆக்கி இருக்கிற ஒரு ஆட்சி நடத்துற நீங்க எப்படி அப்பாவா இருக்க முடியும்? அப்ப அந்த பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை முக்கியம் இல்லை, அவங்களுடைய சுதந்திரம் உங்களுக்கு முக்கியம் இல்லை, அவங்க வந்து நடமாடுவது உங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆனால் நீங்கள் எங்கள் அப்பாவா உணர்றீங்க. அப்பாவா நீங்கள் உணர்ந்திருந்தா தமிழ்நாடு முழுக்க சாதாரணமாக ஒரு நாளைக்கு 6 போக்சோ வழக்குகள் சர்வசாதாரணமாக பதிவு செய்யப்படுது. நான் வெளியே தெரியாம 100க்கும் மேற்பட்ட போக்சோ வழக்குகள் பதியப்படுது. இன்னும் இந்த 2021 2024க்குள்ள தமிழ்நாட்டில் அதிகமான போக்சோ வழக்குகள், பாலியல் குற்றங்கள், பெண்கள் மீதான அத்துமீறல்கள் நடந்திருப்பதாக புள்ளி விவரம் சொல்லுது. தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான சாதி ரீதியான அடக்குமுறைகளும் தீண்டாமை கொடுமைகளும் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்குன்னு சொல்லி உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு திருமாவளவன் அவர்களும் எவிடன்ஸ் கதிர் அவர்களும் சொல்றாங்க. அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு நீங்க அப்பாவை உணர்ந்திருந்தா அந்த சாதி ரீதியான அடக்குமுறையை களைவதற்கும் அந்த மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? உங்க சிந்தனையில் அது வந்திருக்கா?
சொல்லுங்க.
சுந்தரபாண்டிய படத்துல இந்த ஊர்ல நம்ம எப்படியோ அந்த ஊர்ல அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க பாசிச பாஜக என்ன பண்ணுதோ அதைத்தான் இங்க நீங்க பண்றீங்க. அதைத்தான் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து பாசிசம்னா இது என்ன பாயாசமா அப்படின்னு கேட்டார். அப்போ அங்க செய்யறது போலவே இங்கேயும் சமூக ஆர்வலர்களையும் விவசாயிகளையும் போராடுகிற போராளிகள் எல்லாத்தையும் முடக்கி அடக்கி டிஎம்கேங்கிற அந்த ஆபாச திராவிட ஹைனாக்களை வச்சு அவதூறுகளை பரப்பி வன்மத்தை பரப்புற நீங்க, அதை கட்டுப்படுத்த முடியாது. நீங்க ஒரு சர்வாதிகாரமான ஆட்சியை, பாசிச ஆட்சியை நடத்துற நீங்க எப்படி அப்பாவா இருக்க முடியும்?
என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தளபதின்னு நம்ம போட்டோம். தளபதினா எந்த படைக்கு தளபதினு கேட்குறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் படைக்கு தளபதியா, இல்லை வேலுநாச்சியார் படைக்கு தளபதியா, இல்லை சுந்தரலிங்கம் படைக்கு தளபதியா, இல்லை கடற்படை வான்படைக்கு தளபதியா, இல்லை தரைப்படைக்கு தளபதியா, நீங்கள் இராணுவத்தில் எதுவும் இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை போட முடியல. அப்படியே போட்டாலும் இன்னொருத்தர் அந்த தளபதிங்கிறத பட்டத்தை தூக்கிட்டு போயிட்டாரு. இப்போ தளபதினா தளபதி பேரை கேட்டால் விசிலடின்ட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. அப்போ என்ன போடலாம்? அண்ணா அப்படின்னு போட்டால் ஏற்கனவே ஒரு அண்ணா இருக்கார், அறிஞர் அண்ணா. அண்ணே அப்படின்னு போட்டால் சீமான் அண்ணன் இருக்காரு, அது அவருக்கு போயிடும். தந்தைன்னு போட்டால் ஏற்கனவே நம்ம தந்தை பெரியாரை போட்டு வச்சுக்கிறோம், அப்போ அதை நம்ம கிளைம் பண்ண முடியாது, நம்ம அவர்கிட்ட வந்து களவாண்ட மாதிரி ஆயிரும். அவரையே யாரும் தந்தைன்னு அழைக்கல.
அவர் தமிழருக்கு தந்தையா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் முட்டாளின் பாசை, திருக்குறளும் திருவள்ளுவரும் கபிலரும் கம்பலும் ஒரு முட்டாளு, பாரதி ஒரு முட்டாளுன்னு கண்டமணிக்கு வாய்க்கு வந்த மாதிரி அந்த காலத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசி வச்சுட்டு போயிருக்காரு. அதனால தந்தைங்கிறதையும் கிளைம் பண்ண முடியாது அப்படி முடிவெடுத்து இப்போ சர்மா சொன்னதை கேட்டுட்டு அதே மாதிரி அதே டெய்லர் அதே வாடகைங்கிற மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி போடுற அதே காக்கி டவுசரு அதே வெள்ளை சட்டையை திரு விஜய் அவர்கள் போட்டார். அவர் யார் பேச்சு போட்டா கேட்டாருன்னு உலகத்துக்கு தெரியும். அப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா ஸ்டாலினும் அதே வெள்ளை சட்டை காக்கி பேண்ட். இது எங்கிருந்து எடுத்தாங்க? இது வந்து பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுன், இந்த சுனில், இந்த சர்மா இவங்கெல்லாம் கொடுத்த ஐடியாவான்றாங்க. யோ, இது கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம்.
என்ன இது? நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னை அம்மா அப்படின்னு அழைக்கிறத விரும்பினாங்க. ஏன் விரும்பினாங்க அப்படின்னா, அவங்க அம்மாவா தன்னை உணர்ந்தாங்க, அம்மாவாவும் சில விஷயங்களை நடந்து கொண்டாங்க. பெண்கள் மீது கை வைத்தால் யாரா இருந்தாலும் தூக்குடா அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன குழந்தை மேல கை வச்சோம்னா அடுத்த நாளே தூக்குனாங்க. அதனால அவங்க அம்மாவா இருந்தாங்க. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுல வாங்கி கொடுத்து அந்த இடஒதுக்கீடு வருவதற்கான மிக முக்கியமான காரணமாக அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. அதனால தான் உங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு வீரமணி அவர்கள் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தாங்க. அந்த அம்மையாருடைய ஆட்சிக்கு வந்த பிறகு நான் படிப்படியாக டாஸ்மாக குறைப்பேன்னு சொன்னாங்க. காலத்தின் கேடு, ஏதோ ஒரு சூழ்ச்சி, அவங்க வந்து மரணிச்சு போனாங்க. ஒருவேளை அவங்க இருந்திருந்தா அந்த டாஸ்மாக படிப்படியாக குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. அவங்க ஆட்சியில் இல்லாத அளவுக்கான கொடுமைகளும் அடக்குமுறைகளும் உங்க ஆட்சியில் தொடருது. அவங்கள அம்மா நினைச்சாங்கன்னா அவங்க பெண் பிள்ளைகளை மதிச்சாங்க, பெண் குழந்தைகளை மதிச்சாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை ஓரளவுக்கு உறுதிப்படுத்தினாங்க. அதனால அவங்க அம்மாவா இருந்தாங்க. அவங்க திருமணம் முடியலனாலும் குழந்தை இல்லைனாலும் அவங்க இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களால், தமிழ்நாட்டு பெண்களால் அம்மானு தான் மரியாதையை அழைக்கப்படுறாங்க. அவங்க அதிமுக மட்டும் அம்மா இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு, பெரும்பான்மையான மக்களுக்கு அவங்க அம்மாவா அழைக்கப்படுறாங்க. ஆனால் நீங்க அப்பாவா நீங்க இருக்கணும் அப்படின்னா நீங்க குறைந்தபட்சம் 6750 டாஸ்மாக இழுத்து மூடுங்க. ஏழை குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்துங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருப்பதாக உங்களுடைய தங்கை மரியாதைக்குரிய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் திமுகவுடைய துணை பொதுச் செயலர் அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. 2019 2 லட்சம் விதவைகள்னா இப்போ இந்த 6 ஆண்டு காலத்துல எத்தனை லட்சம் விதவைகள் இருப்பாங்க? அப்ப அத்தனை லட்சம் விதவைகளையும் உருவாக்கியது உங்கள் ஆட்சி. அந்த டாஸ்மாக இழுத்து மூடிட்டு பரந்தூர் மக்களை காப்பாத்திட்டு தமிழ்நாடு முழுமைக்கும் போதையில்லாத ஒரு மாநிலமா நீங்க மாத்திட்டு பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்திட்டு கருத்து சுதந்திரத்துக்கு குறைந்தபட்ச வாய்ப்பை கொடுத்துட்டு சமூக வலைதளங்கள்ல ஆபாசமா எழுதக்கூடிய உங்க திராவிட ஹைனாக்களை கட்டுப்படுத்திட்டு அப்ப சொல்லுங்க நீங்க அப்பான்னு. நாங்களும் சொல்றோம் அப்பா.
அப்பா அப்பா
முதல்ல தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க பத்திரிக்கை கூட படிக்க வேண்டாம். இந்த ஃபுட் ரிவ்யூ பார்க்கறது, இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல் பார்க்கறது, யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்க்கறது, இதை நிப்பாட்டிட்டு சாட்டையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, நாட்டு நடப்புகளை பாருங்க. அதுக்கப்புறம் தான் உங்க ஆட்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.